சார், பிபி அப்படின்றோம், ரெண்டு வார்த்தை தான், ஆனால் பல வேலைகள் செய்யுது. பிபினா என்ன, ஹைப்பர் டென்ஷன் என்ன, அது எங்களுக்கு கொஞ்சம் விளக்குங்களேன்.
பிபின்னு எடுத்துக்கிட்டோம்னா சார், ஒரு ஆளுக்கு வந்து நார்மலாக இருக்கிற ஒரு ரத்த அழுத்தம் உங்களுக்கு.
ம்
ஹைப்பர் டென்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து உயர் ரத்த அழுத்தம்னு சொல்லுவாங்க. இப்போ நார்மல் ரத்த அழுத்தம்னு சொல்றது நூற்றி இருபது எண்பதுன்னு சொல்லுவாங்க. நூற்றி இருபது எண்பதுக்கு மேலே போகும்போது உயர் ரத்த அழுத்தம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
என்னென்ன ஸ்டேஜ் இருக்குது சார்? இப்போ இந்த ஸ்டேஜ் வந்துருச்சா கண்டிப்பாக நீங்கள் மருத்துவர் அணுகணும் அப்படிங்கிறது எந்த ஸ்டேஜ்?
இப்போ நூற்றி இருபது எண்பது நார்மல்ன்றது நமக்கு தெரியும்.
ம்
நூற்றி இருபது எண்பதுக்கு மேலே போகும்போது சில பேருக்கு சிம்டம்ஸ் அது மாதிரி வரும். அந்த டைம்ல வந்து மருத்துவரை போய் பரிந்துரை செஞ்சுக்கிறது கொஞ்சம் நல்லதாக இருக்கும்.
ம்
எப்படின்னா அதை அவங்க அந்த ஸ்டேஜ் வச்சு இப்போ ஸ்டேஜ் ஒன்னு டூ அப்புறம் அதுக்கு அதிகமான வேல்யூஸ் வச்சு நம்ம வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ம் அறிகுறி எப்படி இருக்கும் சார்? சில நேரம் பார்த்தீங்கன்னா அறிகுறியே இருக்காது, சடனாக அவங்களுக்கு ஒரு பிபி ஹை ஆகிடும், அப்படியே ஸ்வெட் ஆகி உக்காந்துருவாங்க.
ஆமாம் சார். ஆமாம்.
எல்லாரும் நார்மலாக தெரிஞ்சோ தெரியாமல் எப்படி சொல்லுவாங்கன்னா, இவருக்கு வந்து லோ சுகர் ஆயிடுச்சு அப்படின்னு அவங்களா ஒரு அசியூம் பண்ணிப்பாங்க.
பரவாயில்லாவே என்ன நினச்சிக்கிறாங்கன்னா மயக்கம் வந்துருச்சு அப்படின்னா வந்து அவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா லோ சுகர் ஆயிட்டு அதனால ஒரு சாக்லேட்டோ சர்க்கரையோ வாயில போட்டு செட்டில் ஆயிடுது அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிறாங்க.
ம்
ஆனால் வந்து நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது ஹைப்பர் டென்ஷன், ரத்த அழுத்தம் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு மருத்துவரை பார்த்துக்கிறது கொஞ்சம் நல்ல விஷயம் தான் அது. அதனால அதை பார்த்துக்கிறது பெட்டராக தான் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு அறிகுறின்னு எடுத்துக்கிட்டோம்னா மயக்கம் வரலாம், இது மாதிரி ஸ்வெட்டிங் அது மாதிரி வரலாம் உங்களுக்கு. அதே மாதிரி படபடப்பு அது மாதிரி இருக்கிற சிம்டம்ஸும் உங்களுக்கு அது மாதிரி உண்டு உங்களுக்கு.
ம் அப்படி வரப்ப ஏதாவது ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு அப்படின்னு இருக்கா? ஒரு பொது இடத்துல ஒருத்தருக்கு அந்த மாதிரி வருது அப்படிங்கிறப்ப ஏதாவது ஃபர்ஸ்ட் எய்டு இருக்குங்களா?
ரிலாக்ஸாக ஒரு இடத்துல உட்காரது பெட்டர் சார். அங்கே இருக்கிறவங்களோட உதவி வந்து நாடுறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா இப்போ பைக்கில் சாதாரணமாக போயிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு டக்குன்னு அது மாதிரி வரும்போது யாரும் நமக்கு உதவி பண்ணுறதுக்கு அது மாதிரி இருப்பாங்க. அந்த டைமில் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு நமக்கு உதவிக்கு யாராவது கூப்பிட்டுட்டு கால் பண்ணி கூப்பிடலாம், இல்லை பக்கத்தில் இருக்கிறவங்க கூப்பிட்டு அதை மாதிரி இது பண்ணிட்டு நம்ம பண்ணிக்கலாம் சார்.
ஓகே சார், இப்போதைக்கு ஸ்க்ரீனிங் எப்படி சார் இருக்கும்? இப்போ எனக்கு வந்து பிபி இருக்குது, எனக்கு தெரிஞ்சிருச்சு, நான் வந்து ஒரு மருத்துவர் அணுகிறேன் அப்படின்னா அவங்களை எப்படி ஸ்க்ரீனிங் பண்ணுவீங்க?
ஸ்க்ரீனிங் வந்து நம்ம எப்படின்னா நார்மல் ஸ்க்ரீனிங் மாதிரி தான் சார். இப்போ சிம்டம்ஸ் இருக்கிறவங்களும் வருவாங்க, சிம்டம்ஸ் இல்லாதவங்க நம்ம ஸ்க்ரீனிங் பண்ணிக்கணும்னு நினச்சாங்கன்னா நியர்பை அங்கே ஹாஸ்பிட்டல்ஸ் போயிட்டு நம்ம போயிட்டு அது மாதிரி பிபி இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம் நம்ம.
ம் இப்போ நான் வண்டியில் வரேன், நான் வரும்போதே டிராஃபிக்லாம் தாண்டி ஒரு பதட்டமாக தான் வருவேன்.
ஆமாம் சார்.
அப்போ எனக்கு பிபி வந்து ஹையாக தான் காமிக்கும்.
ஆமாம் சார்.
அதை நம்ம பிபின்னு எடுத்துக்க முடியுமா, இல்லை எப்படி அது இந்த டைம் செக் பண்ணுறது தான் ஃபைனலா, இல்லை எப்படி நீங்கள் ஸ்க்ரீனிங் பண்ணுவீங்க?
இல்லை சார், அப்படி பண்ண மாட்டோம் சார். ஒரு மாதிரி டென்ஸ்டு ஃபேஸில் வராங்கன்னா அவங்கள ஃபஸ்ட்டு வந்து ரிலாக்ஸ் பண்ணணும். நம்ம பண்ணிவிட்டு பிபி செக் பண்ணிவிட்டு நம்ம திருப்பி வந்து ரிப்பீட் பிபி மாதிரி செக் பண்ணலாம் சார்.
ம்
நம்ம அந்த ஹாஸ்பிட்டல் தான் இருக்காங்க, இது மாதிரி சிம்டம்ஸ் இருக்குன்னு அவங்க தெரிஞ்சதுன்னா ஒன்று ஒரு half an hour one hour check பண்ணி பார்க்கணும். அப்பயும் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா திருப்பி ஒரு டுவெல் ஹவர்ஸ் அப்பார்ட் நம்ம திருப்பி வந்து அவங்கள வந்து ஒரு ரிவ்யூ வர சொல்லிட்டு திருப்பி செக் பண்ணி பார்த்துக்கலாம் பிபி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ம்.
இதே மாதிரி இன்னும் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க.